எதிர்க்கட்சிகள் அரசாங்கத்திற்கு எதிராக பேரணிகளை ஏற்பாடு செய்தாலும் எதிர்க்கட்சிகள் தற்போது பிளவுபட்டுள்ளதாக விவசாயத்துறை பிரதி அமைச்சர் நாமல் கருணாரத்ன தெரிவிக்கின்றார்.
ඇත්තටම දැන් විපක්ෂයේ කට්ටියට ඒගොල්ලෝ නන්නත්තර වෙලා දැන් දැන් කියනවා සජිත් පෙළෙන්නේ නැහැ කියනවා.
எதிர்க்கட்சிகள் தற்போது ஆதரவின்றி இருக்கின்றார்கள். 21ஆம் தொகுதி ஐக்கிய மக்கள் சக்தி வரமாட்டோம் என்கின்றார்கள்.
කියනවා. දැන් මේක ඇතුළත ඒගොල්ලෝ මුදල් ගන්නවා.
சஜித் தரப்பினர் வரமாட்டோம் என்கின்றார்கள். மற்றுமொரு தரப்பு வருவோம் என்கின்றார்கள்.
අපිට රටේ ජනතාව බලය දුන්නේ පහකට.
அதற்குள்ளேயே அவர்கள் குழம்பிக் கொள்கின்றார்கள்.
අපි යාන්තම් තව අවුරුද්දයි ගත වුණා.
நாட்டு மக்கள் 5 வருடங்களுக்கு எங்களுக்கு அதிகாரத்தை வழங்கியிருக்கின்றார்கள்.
ආණ්ඩුවට අවුරුදු 7ක් පිරෙනකොට කළ යුත්ත දැන් කරේ නැහැ කියලා නම් ප්‍රශ්න කෙරුවොත් හරියනවද?
இப்பொழுது எங்களுக்கு ஒரு வருடம் கடந்துள்ளது. 4 வருடங்களின் நிறைவில் செய்ய வேண்டிய விடயங்களை தற்போது செய்யவில்லை என கேள்வி எழுப்பினால் அது சரியா?
හරියන්නේ නැහනේ. දැන් ඒගොල්ලෝ පාර්ලිමේන්තුවට ඇවිල්ලත් මොනවද කියන්නේ? අපි මෙන්න මේක කිව්වා, මේක කිව්වා, මේක කිව්වා, කෝ මේක කිව්වද කියලා.
சரி வராதுதானே. அவர்கள் பாராளுமன்றத்திற்கு வந்து என்ன கூறுகின்றார்கள்?
යකඩ අවුරුදු 5කට මේක දුන්නේ.
இதை கூறினோம், அதை கூறினோம், அவற்றை செய்தோமா என்று கேட்கின்றார்கள்.
අවුරුදු 5ක වැඩපිළිවෙලක් මේ හදලා තියෙන්නේ. පස්වෙනි අවුරුද්දෙන් කරන්න තියෙන වැඩේ පළවෙනි අවුරුද්දේ බලාපොරොත්තු වෙන්න පුළුවන්ද?
5 வருடங்களுக்கு இது வழங்கப்பட்டது. 5 வருடங்களுக்கான திட்டம் ஒன்றையே அமைத்துள்ளோம்.
අපිට බලය දුන්නු කාල පරාසය තියෙනවා. ඒ කාල පරාසය තුල ඒ මූලික වශයෙන් කළ යුතු සියලු දේවල් අපි පළවෙනි කරනවා.
5வது வருடத்தில் செய்ய வேண்டிய வேலையை முதலாம் வருடத்தில் எதிர்பார்க்கலாமா? எங்களுக்கு அதிகாரம் வழங்கப்பட்ட காலப்பகுதி இருக்கின்றது.
දැන් මුල් කාලේ කිව්වනේ හොඳ ඇල්ලුවා, කෝ මේක කිව්වා.
அந்த காலப்பகுதியில் அடிப்படையாக செய்ய வேண்டிய அனைத்து வேலைகளையும் நிச்சயமாக செய்வோம்.
හැබැයි දැන් ඒ කෝච්චි මොනවද තියෙනවද නෑ.
ஆரம்ப காலங்களில் திருடர்களை பிடித்தீர்களா?
ඒ වෙලාවේ ඇල්ලුවා හොරු ඇල්ලුවේ නෑ තමයි ඒ වෙලාවේ.
திருடர்கள் எங்கே எங்கே என்று கூச்சலிட்டார்கள்.
හොරු අල්ලනවා කියන්නේ මේක මේ කිඹු අල්ලනවා වගේ අල්ලන්න බෑනේ ගිහිල්ලා.
ஆனால் தற்போது அந்த கூச்சலிடுதல் இருக்கின்றதா? இல்லை அல்லவா? அந்த சந்தர்ப்பத்தில் திருடர்களை பிடிக்கவில்லையா என்று கேட்கும்போது பிடிக்கவில்லைதான்.
හැබැයි දැන් හොරු අල්ලනවා. දැන් හිරේ යනවා. දැන් ක්‍රියාවලිය යනවා. කවුරුත් ඒක ගැන
திருடர்களை தவளை பிடிப்பது போல் பிடிக்க முடியாதல்லவா? ஆனால் இப்போது திருடர்களை பிடிக்கின்றோம். விளக்க மறியலுக்கு செல்கின்றார்கள். அந்த நடவடிக்கை இடம்பெறுகின்றது. அது பற்றி தற்போது யாரும் கேட்பதில்லை. அதுபோன்றே ஏனவையும்.
ඉතින් ඒ විදිහට තමයි අනිත් දේවල් ගැන.